தற்குறி விஜய், நீ அரசியல் ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் ஆகுது? வாயில எவ்வளவு பொய், மனிதாபிமானம் இல்லாத ஒரு முதலமைச்சர் அப்படின்ற உனக்கு அதுல என்னன்னு அர்த்தமே தெரியாது. ஆதவ் அர்ஜுனா, ஏய் உனக்குதான் பேச தெரியுமா? நாங்க ஓடி போனோமா? எவ்வளவு ஒரு பொய் சொல்றேன், ஆறு மாசம் கழிச்சு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றியே ஆதவ் அர்ஜுனா, வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுற, மிரட்டுற, நீ என்ன பெரிய ஆளா? நீ எப்படி உழைச்சு சம்பாரிச்சியா? இன்னைக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் எவ்வளவு பெரிய விஷயம், நீ அதை கூட கேவலப்படுத்துற, பெண்களை கேவலப்படுத்துற. சும்மா சீட் போடலாம்னு நினைக்காத தற்கூரி விஜய். பொதுக்குழுனா அனைவருக்கும் வணக்கம். விஜய், இன்றைக்கு பொதுக்குழு என்ற பெயரிலே நாற்பது நாட்கள் கழித்து குறிப்பாக சப்ஜெக்டே இல்ல இல்லையா, வெத்தா போச்சு. ஒரு எத்தனையோ பொதுக்குழு நீ பாக்கலையா தற்குறி விஜய்? நாற்பது நாள் கழித்து அதுல ஒட்டு மொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தையே இன்றைக்கு குறை கூறி வந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் இது என்ன நியாயம்? என்ன சொல்றாரு தற்குறி விஜய்? உலகத்துல இல்லாம என் கட்சிக்கு தான் கண்டிஷன் போடுறாரு, வெளியிலே வரக்கூடாதான், உள்ளேயே இருக்கணுமா? பொய் பொய் விஜய், தற்குறி விஜய், உன் வாயில வந்து நீ அரசியல் ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் ஆகுது? வாயில எவ்வளவு பொய், எவ்வளவு பொய் பேசுற, அப்படி யாராவது சொல்ல முடியுமா? சார் அப்படின்னா எப்படி ஒவ்வொரு ஊர்ல போய் நின்னு பேசுனிய விஜய்? அப்பயும் வந்து நீ வந்து ஒவ்வொரு ஊர்ல வந்து மேல ஏறி பேசினல்ல, அப்ப நீ என்ன பண்ண? திமுக பத்தி பேசலையா? அப்ப அதெல்லாம் வந்து நாங்க கண்டிஷன் போட்டோமா? எவ்வளவு ஒரு பொய்ய பேசுகிறாய் விஜய். ஒரு முதலமைச்சரை ஒரு முதலமைச்சரை எப்படியெல்லாம் பேச வேண்டுமோ அப்படியெல்லாம் பேசுற. இன்னும் என்ன சொல்ற விஜய்? இன்னும் என்ன சொல்ற விஜய்? மனிதாபிமானம் இல்லாத ஒரு முதலமைச்சர் அப்படின்ற. மனிதாபிமானம் என்று சொன்னால் உனக்கு அதுல என்னன்னு அர்த்தமே தெரியாது. ஏன்னா இது நான் ஏற்கனவே பேசிட்டேன். நாற்பத்தி ஒரு உயிர்கள் உனக்காக வந்தவர்கள், உன்னை பார்க்க வந்தவர்கள். ஆனால் நீ மனிதாபிமானம் இல்லாமல் உடனே தெரிந்தவுடன் தனி விமானம் பிடித்து சென்னைக்கு சென்றீர். அதாவது பத்திரிகையாளர்கள் வந்து நாற்பத்தி ஒரு பேர் வந்து இறந்துட்டாங்களே சார் சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்ற கேட்டதுக்கு நீ எதுவுமே பதில் சொல்லாம சென்னை வந்து நீ வந்த விஜய், நீ மனிதாபிமானம் உள்ளவரா? எங்களுடைய முதலமைச்சர் மனிதாபிமானம் உள்ள காரணத்தினால்தான் இரவோடு இரவாக மூன்று மணிக்கெல்லாம் அவர்களை சந்தித்து ஆறுதல் கூறியவர், மலர் வளையம் வைத்தவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி என்கிற ஸ்டாலின் இல்லையா? எவ்வளவு ஒரு பொய் பேசுற, அதாவது குறுகிய மனப்பான்மையா இல்லையா?
ஒரு முதலமைச்சரை வந்து பார்த்தோம் என்று சொன்னால் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுகிறீர், ஒரு பொதுக்குழுல வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுகிறீர்கள் என்று சொன்னால் இது என்ன நியாயம் விஜய்? அதுல என்ன ஒரு குடும்பம்னா, திராவிட முன்னேற்ற கழகம் தோந்து போயிடுச்சுன்னா பத்திரிகையாளர்களை சந்தித்து அண்ணா அறிவாலயத்தில் ஒளிந்து விடும் அப்படின்ற மாதிரி சொல்றிய. ஒன்ன மாதிரி ஒளிந்தவர்கள் இல்லையா யாருமே கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இன்றைக்கு கூட பேஸ்புக் லைவ்ல சொல்லியிருக்கிறேன், எழுபத்தைந்து ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிறது. எத்தனையோ கட்சி சொன்னாங்க இல்லையா, என்ன சொன்னாங்க? எனக்கும் திமுகவுக்கு தான் போட்டி, எனக்கும் திமுகவுக்கு போட்டி சொன்ன கட்சியெல்லாம் ஆளை காணோம். இப்ப புதுசா ஒண்ணு முளைச்சிக்கிட்டு ஒரு பொதுக்குழுவுல இல்லையா, ஒன்னால இருந்தவர்கள் நீ கவலைப்படாம நீ ஒட்டு மொத்தமா வந்து தமிழ்நாடு முதலமைச்சரை நீ குறை சொல்கிறீ என்று சொன்னால் என்ன ஒரு நியாயம்? சரி, அதுவும் பரவாயில்லை. இன்னொருத்தர் வந்து அதாவது தற்குறி, அதாவது யாருன்னா ஆதவ் அர்ஜுனா, ஏய் உனக்கு தான் பேச தெரியுமா? ஆஹ் நாங்க ஓடி போனோமா? எவ்வளவு ஒரு பொய் சொல்ற, என்ன சொல்ற? தலைவர் கலைஞர் கைது என்று, அதாவது மாண்புமிகு அன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் அன்றைக்கு வந்து மு க ஸ்டாலின் வந்து ஓடி போனாராம். ஏ அவர் ரயில் ரயில் மூலமாக வெளியே சென்று இது கேள்விப்பட்டது, உடனே வந்து ஆஜரானவர் எங்களுடைய மாண்புமிகு இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி என்கிற ஸ்டாலின். என்ன நீ மிரட்டுற? அதுவும் சொல்ல போனா செந்தில் பாலாஜியை வந்து யாரோ சொன்னாங்களா ரவுடி பையன்ட்டு. ஏ உனக்கெல்லாம் அறிவு இருக்கா ராதவ அர்ஜுனா? உனக்கு அறிவு இருக்கா? இன்றைக்கு கரூர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் என்ன ரவுடித்தனம் பண்ணாரு? நீ பாத்தியா? ஆறு மாசம் கழிச்சு வச்சுக்கிற அப்படின்னு சொல்றியே ஆதவ் அர்ஜுனா, நான் கேட்கறேன், நீ ஒரு கட்சியில இல்ல இல்லையா, விடுதலை சிறுத்தை கட்சியில எப்படியாவது முன்னணியா காமிக்கிறேன்னு வந்த, அங்கெல்லாம் ஒண்ணும் பப்பு வேவாது, அவரே ஒரு ஸ்ட்ராங்கான தலைவர் இல்லையா? நாலு கட்சிக்கு மாறி போயிட்டு இன்னைக்கு வந்து பத்திரிகையில பரவலா பரபரப்பா பேசப்படும் என்பதற்காக ஒட்டுமொத்த திமுகவை கைய வச்சு பாரு, ஏ இப்படி சொன்னவன்லாம் இன்னைக்கு எங்கேயே போயிட்டான் இல்லையா? ஆனா நாங்கெல்லாம் வந்து இன்னைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இல்லையா? நாங்க முன்பெல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால் நம்ம எங்க அப்ப வந்து சோசியல் மீடியா வந்து பெருசா இல்ல இல்லையா? இன்னைக்கு ஒண்ணுன்னா ரெண்டு திருச்ச போட்டுறாங்க இல்லையா? ஆதவ் அர்ஜுனாவே அன்னைக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு பிரச்சனைனா இல்லையா, நாங்க வந்து களத்துல நின்னு வந்து பேசுவோம் இல்லையா? ஆனா இன்னைக்கு வந்து எங்களுடைய தலைமை என்ன சொல்லுதுன்னா, கொஞ்சம் அடக்கி வாசிங்க அப்படின்னு சொல்றதுனாலதான் உனக்கு இவ்வளவு மரியாதை. ஆதவ் அர்ஜுனா, ஆஹ் உனக்கு என்ன தெரியும்? நாலு கட்சிக்கு போயிட்டு இல்லையா, எங்கேயுமே ஒரு ஸ்ட்ராங்கா இல்லாம விஜயும் தற்கூரி விஜயும் மோசமான ஒரு, அதோட மோசமான ஒரு நீ தலைவர் தலைவர்ன்றிய ஒரு நடிகரை போய் தலைவர் தலைவர்ன்றிய. நான் கேட்கிற தற்கூரி வந்து ஆதவ் அர்ஜுனா எத்தனை வருஷம் கட்சி ஆரம்பிச்சு இந்த நாட்டுக்காக சிறை சென்றாரா?
அதாவது இந்த நாட்டு மக்களுக்காக தமிழ் மொழி செம்மொழி அந்தஸ்தை பெற்றுக் கொடுத்தாரா விஜய்? இந்த நாட்டிற்காக போராடினாரா? இந்த தமிழ் மொழி செம்மொழியாக செய்து கொடுத்தாரா? ஏன் நீ நீ போயிட்டு வந்து படம் நடிச்சவங்களை நீ சொல்ற என்ன சொல்ற? அதாவது தமிழ்நாடு ஃபுல்லா குடிசை குடிசை மாநிலம். ஏ அதாவது பொய்யா பேசாத. இன்றைக்கு கூட அதாவது தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் தென்காசி மாவட்டத்திலே கிட்டத்தட்ட வந்து ரெண்டு லட்சத்திற்கு மேலாக இல்லையா கலைஞருடைய அதாவது பெயரில இல்லையா கனவு திட்டம் என்ற பேர்ல ரெண்டு ரெண்டு லட்சத்துக்கு மேல பட்டா கொடுத்தாங்களா? பாக்காத தற்குறி ஆதவ் அர்ஜுனா, நீ வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுறனா எங்களுக்கும் பேச தெரியும், உனக்கு தான் மிரட்ட முடியுமா? ஆனா எங்களெல்லாம் அடக்கி வச்சிருக்காங்க இல்லையா? எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை நீங்க பார்த்து பேசுங்கிறதாலதான் உனக்கு இவ்வளவு மரியாதை. என்ன வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுற, மிரட்டுற, நீ என்ன பெரிய ஆளா? நீ என்ன பெரிய ஒரு அதாவது ஒரு அரசியலை வந்து கற்றவரா? நீ என்ன பண்ண? ஜிம்மு வச்சிருந்து அந்த பெண்ணை ஏமாற்றி நீ ஏன் வந்து வசதி இல்லாதவர் இல்லையா? அந்த அந்த பெண்ணை ஏமாற்றி ஆஹ் அதாவது அவங்க மாமனாரு பாவம் இல்லையா, லாட்ரி லாட்ரி சீட்டு வித்து எல்லா அதாவது கொள்ளையடிச்சு வச்ச பணத்தை நீ வந்து இன்னைக்கு வந்து காஸ்ட்லியா காஸ்ட்லியா இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து அதாவது கேவலமா இல்ல ஆதவ் அர்ஜுனா? ஆஹ் நான் இதுக்கு மேல நான் உன்னை பேச விரும்பல இல்லையா? அந்த லாட்ரி சீட்டுக்காரருடைய மகளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த வர அந்த பணத்துல வந்து நீ என்ன உழைக்கிற, நீ என்ன பிசினஸ் பண்ற, நீ எப்படி உழைச்சு சம்பாரிச்சியா? இன்னைக்கு போய் தலைவன் தலைவன் சொல்லிக்கிட்டு முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர் வந்து விஜய் சொல்லிட்டு எப்படி எல்லாம் மிரட்டுற? எங்களுடைய ஒரு தலைவரெல்லாம் நீ வந்து வந்து தன் சிஎம் எல்லாம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எல்லாம் வந்து ஒருமையா பேசுற. என்ன எங்களுக்கும் பேச தெரியும் ஆதவ் அர்ஜுனா, மரியாதையா பேசு இல்லையா? எங்களுக்கும் பேச தெரியும். அதுவும் உங்களுடைய பொதுச்சார் பேசினார் பாரு, அடே அப்பா, இப்படி ஒரு தமிழ் யாருமே பேச முடியாது. அதாவது தற்குறி விஜய், ஆதவ் அர்ஜுனா கொஞ்சம் பொதுக்குழுனா, அதாவது பொதுக்குழுனா என்னன்னே தெரியாது. என்ன நீ வந்து நிறைவேற்றின தீர்மானத்தை நிறைவேற்றின? எழுத்தோடனே திமுக அட்டாக். நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன், போய் எளவுக்கே போகாம நான் இங்க சொல்றேன், உலக வரலாற்றிலேயே இறந்து போனவர்களை இங்கே மாமல்லபுரத்திற்கு அழைத்து வந்து இல்லையா, நீ அதாவது இறங்க அதாவது நீ அவங்கள விசாரிச்சேன்னா இது போல எந்த ஒரு அரசியல் தலைவரும் செய்ய மாட்டாங்க. நீ அப்படிலாம் பண்ணிட்டு துரோகம் பண்ணிட்டு அப்படியே மூஞ்ச அப்படியே நடிக்கிற மாதிரி அப்படியே நடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிப்ப என்ன திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் தான் போட்டியா? என்ன என்ன எவ்வளவு என்ன என்ன இந்த நாட்டு மக்களுக்காக என்ன குரல் கொடுத்த? நீ பார்க்கவே இல்லை. நீ உண்மையா இருந்தீன்னா ஆதவ் அர்ஜுனா நீ போய் ஒளிஞ்சுக்கிட்டு ஓடுற, பின்னாடியே ஓடுற இல்லையா? நீ போய் மக்களையே அதாவது ஒன்னால இறந்து போனவர்களே, உங்க கட்சி இறந்து போனவர்களே போய் நீ வந்து பார்க்கல. அப்படி பார்க்காம இருந்துட்டு இன்னைக்கு பொதுக்குழுன்ற பேர்ல ஆதவ் அர்ஜுனா ஆஹ் வந்து ஒரு மாதிரி பேசுறது, லாட்டரி சீட்டு ஆதவ் அர்ஜுனா, ஆஹ் அதாவது வந்து விஜய் தற்கூரி விஜய், நீ அப்படிதான் வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுற. ஆஹ் நீ ஒண்ணு மட்டும் சொல்ற, நிச்சயமாக சொல்ற, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் நீ வந்து உண்மையாகவே காலி ஆகுறது உறுதி. நாங்க என்னைக்குமே எத்தனையோ தோல்விகளை சஞ்சி சந்தித்தது திராவிட முன்னேற்ற கழகம். குறிப்பா சொல்ல போனா அன்னைக்கு நான் வந்து சின்ன பொண்ணு, பத்திரிகையில படிச்சேன், ராஜீவ்காந்தி எல்லாம் வந்து இறந்து போன பிறகு இல்லையா, அப்ப ஒரு சீட்டு தான் வந்து வெற்றி பெற்றது திராவிட முன்னேற்ற கழகம். அன்றைக்கே தளரவில்லை திராவிட முன்னேற்ற கழகம். நான் படித்த வரலாறு, அப்புறம் நான் அரசியலுக்கு வரல இல்லையா. திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றாலும் இந்த நாட்டு மக்களுக்காக போராடும், தோல்வி இருந்தாலும் நாட்டு மக்களுக்காக போராடும். ஆனா இப்ப வந்து பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல முதல் மாநிலம் இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி என்கிற ஸ்டாலின் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. பெண்கள் என்னைக்குமே தமிழ்நாட்டு பெண்கள் துரோகம் நினைக்க மாட்டார்கள். இன்னைக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் எவ்வளவு பெரிய விஷயம், நீ அதை கூட கேவலப்படுத்துற, பெண்களை கேவலப்படுத்துற, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு பெண்களை கேவலப்படுத்துற. ஒரு வீட்டுக்கே நமக்கு வந்து வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியாது. ஒரு குடும்பத்தையே காப்பாத்துறது காப்பாத்துறதுக்கு எவ்வளவு கஷ்டம். இன்னைக்கு தமிழ்நாட்டு குடும்பங்களை காப்பாத்தி வந்து கொண்டிருக்கக்கூடியவர் தான் முத்துவேல் கருணாநிதி என்கிற ஸ்டாலின். நீ அதெல்லாம் கேவலப்படுத்துறனா, நீ உனக்கு வந்து பாத்தீங்கன்னா நீ மக்களையே சந்திக்காம இல்லையா, சும்மா சீட் போடலாம்னு நினைக்காத தற்கூரி விஜய். பொதுக்குழுனா அதுல அதாவது வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றணும். அதாவது அந்த பொதுக்குழு வந்தவர்கள் வந்து கட்சி வளர்ச்சி எப்படி அப்படின்ற மாதிரி பேசணும் இல்லையா, நிறைவா பேசணும். ஆனா இன்னைக்கு ஒண்ணுமே இல்ல விஜய். புஷ் என்ன பேசின, திட்டுறதெல்லாம் எவனோ எழுதி கொடுத்தத அப்படியே மனப்பாடமா அப்படியே கொஞ்சம் அப்படியே யோசிக்கிற பாரு, மனப்பாடம் பண்ணி சினிமா டைலாக் மாதிரி பேசிட்டு என்ன என்ன விஜய், அதாவது அந்த லாட்ரி லாட்டரி சீட்டுக்காரரு தற்குறி ஆதவ் அர்ஜுனா அப்படியே உன்னை புகழ்ந்து தள்ளுறாரு, நீ அப்படியே பொறுமையா பாக்குற. இதுதான் தெரியும். நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் அழிந்து போயிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் ஒளிந்து போயிருக்கிறார்கள். பொதுக்குழுனா கரெக்டா பொதுக்குழு மாதிரி நடந்துக்குங்க இல்லையா, அதை விட்டுட்டு தேவையில்லாம வந்து இப்படி எல்லாம் பேசுறது நிறுத்திக்கொள் ஆதவ் அர்ஜுனா. நான் சொல்றேன், ஏன்னா எங்களுக்கெல்லாம் வந்து மரியாதையா பேச வேண்டும் என்பதற்காக தான் உனக்கு இப்படி பேசுற. இல்லைன்னா நான்லாம் வந்து இருபத்தஞ்சு வருஷம் அரசியல், நான்லாம் ஜெயலலிதாவுக்கு வந்து பதில் கொடுத்தவ அம்மையார், நான் மரியாதையோட பேசுறேன் இல்லையா? எடப்பாடி பழனிசாமிக்கு பதில் கொடுத்தவர் இல்லையா? தலைவர் கலைஞர் முதலமைச்சரா இருக்கக்குள்ளேயும் நான் கட்சியில இருந்தேன். இப்ப மாண்புமிகு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் இன்றைக்கு கட்சி தலைவரா இருக்கும் இருக்க இருக்கின்ற போது நான் அந்த கட்சியில பணியாற்றிட்டு இருக்கேன். எங்களுக்கும் பேச தெரியும். ஏன்னா எங்களையெல்லாம் அடக்கி வாசிங்க என்பதற்காக நாங்க இப்படி வந்து பொறுமையா போறோம் இல்லையா? மக்களை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, ஆஹ் நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?